ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாகவும் சத்தான கோதுமை மாவில் laddu எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்ப பசியோடு வருவாங்க. அவங்களுக்கு இது போல் நல்ல சத்தான laddu செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதிகம் நேரம் எடுக்காமல் ரொம்ப டக்குன்னு நம்மளால் இதை செஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுன உடனே ஒரு கை நரைச்சி முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். திராட்சை நல்லா உப்பி வரும். முந்திரி பருப்பும் பாருங்கள் நல்லாவே கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் வேறொரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கலாம். இது வறுத்த ரவா, வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். மிதமான சூட்லேயே இந்த நெய்யிலையே ரவாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கண்டினியூஸாக நான் ஒரு 7 நிமிஷம் பக்கம் இந்த ரவாவை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரவா கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை, நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் இது போல் வறுத்து எடுத்தாவே போதும். இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். 1 கப் ரவாக்கு 2 கப் கோதுமை மாவு கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். கோதுமை மாவுமே நம்ம பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நார்மலாகவே பச்சை கோதுமை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணித்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாவை ரவாவோட சேர்த்தி நெய்லேயே நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கும்போது அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்லா வறுபட்டிருக்கணும். கோதுமாவை பொறுத்த வரைக்கும் நல்லா வறுபடலை அப்படின்னா வயிற்று வலி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கோதுமை மாவில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுக்கலாம். நான் செய்கிறது போலவே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே கரெக்டாக வறுத்து எடுக்க முடியும். திரும்பவுமே மிதமான சூட்லேயே தேங்காவையும் இந்த மாவோடு சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
கோதுமை மாவு, ரவா, தேங்காய் இது எல்லாமே நல்லா வறுபடணும். இது எப்படி நல்லா வறுபட்டிருக்குன்னு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா தேங்காயிலையுமே ஈரத்தன்மை இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துட்டு கையால் இது போல் உதிரி எடுத்தோம் அப்படின்னா எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே உதிரணும். இன்னொரு பவுலில் 2 கப் பொடிச்ச வெல்லம் போட்டுக்கலாம். இந்த 2 கப் பொடிச்ச வெல்லங்கிறது கரெக்டான இனிப்புத்தன்மை இருக்கும். இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாகுப்பதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லத்தில் டஸ்ட் இருக்கிறனால நான் இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் டஸ்ட் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம டைரெக்டாக கூட சேர்த்திக்கலாம். வெல்லம் பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. அவ்வளோதான், வெள்ளை பாகும் ரெடி ஆயிடுச்சு. மாவுமே நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வறுபட்டிருக்கு. இதில் காய்ச்சி வச்சுருந்த வெல்லம் பாகை நான் பாதி பாதியாக சேர்த்திக்க போகிறேன். வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். வெல்லம் பாகலையே இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா கலந்துட்டுக்கணும். வெல்லம் பாகை காய்ச்சி ஊற்றி இருக்கிறனால அதோட ஈரத்தன்மையிலேயே மாவு எல்லாத்தையுமே கலந்துட்டுட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் வெல்லத்தை பொடிச்சு போடுறீங்க, இல்லைன்னா பவுடர்ட் சுகர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு மாய்ஸ்சர் தேவைப்படுற அளவுக்கு நெய்யை உருக்கி ஊற்றி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் வெல்லம் பாகா காய்ச்சி போட்டிருக்கறனால அதோட ஈரத்தன்மையிலேயே உருண்டை பிடிக்க போகிறோம். வெல்லம் பாகில் இது போல் மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நல்லா ஒட்டுக்கா கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கோதுமை மாவு laddu ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஆறத்துக்கு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நல்லா கை பிடிக்கிற சூடு வந்த உடனே ஒரு முறை எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மேர்ஜ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கோதுமை மாவு laddu ரெடி ஆயிடுச்சு. இனி இதில் இருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு மாவு எடுத்து கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். நல்லா அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுக்க நல்லா ஒன்று போல் மேர்ஜ் ஆகிட்டு வந்துடும். பாருங்கள், கோதுமை மாவில் சூப்பராக laddu ரெடி ஆயிடுச்சு. இது போலவே எல்லா மாவுலேயுமே நான் laddu ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன்.
நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ஸ்கூலுட்டு வர குழந்தைங்களுக்கு இல்லை வீட்டில் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது கூட நல்லா சத்தான ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக இது போல் கோதுமை laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.